அட்டா அட்டா அட்டாடா, எவ்வளோ பெருசு போடுறான் விஜய். இதெல்லாம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ராட்டனம் விஜய்.
இன்னைக்கு ராத்திரி நாளை விடிய காலையில ரெண்டு டு மூணு நம்ம தேர் வந்து வர மாதிரி வந்துட்டே இருங்க.
மலந்தேர் சட்டத்தேர்
அடுத்த வாரம் தான் வந்து சட்டத்தேர் வருங்க. கோயில் திருவிழா வந்து குதிரை சந்தைங்கும் போது அடுத்த வாரம் வந்து மலந்தேரோட வருங்க.
ஆ மலந்தேரோட இங்கே வந்துடுவார்.
அதான் ஆமாங்க. இதை விட பெரிய தேராக இருக்கும்.
அதோட அவங்க வந்து பண்டிகை முடிஞ்சிடும்.
நாளைக்குமே நல்லா பிரம்மாண்டமாக குதிரை சந்தை, மாட்டு சந்தை, பறவைகள் எல்லாம் வித்தியாசமானது எல்லாமே கொண்டு வருவாங்க. வியாபாரிங்களும் நிறைய பேர் வெளியூர்லேருந்து வருவாங்க. வியாபாரம் நல்லா இருக்குங்க.
பார்த்துருப்பீங்க, இதை இந்த இடத்துல தான் காட்டியிருப்பேன். இங்கே தான் வந்து பண்டிகை போடுவாங்கன்னு. அந்த இடம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வரீங்களாண்ணா? பேட்டிக்கு இது கொடுக்குறீங்களா? V I P golden beach Black Thunder போய் நம்ம சுற்றி பார்க்குறதெல்லாம் இந்த திருவிழாவில் மேக்ஸிமம் இந்த தண்ணியில் விளையாடுற கேம் மட்டும்தான் இல்லை, மீதி எல்லாமே இங்கே இருக்குது. ஆ ஓ, தண்ணியோட நீங்கள் விளையாடுவீங்க. ஆ ஆ ஒரு லட்சத்துலேருந்து ஒரு கோடி ரூபா மதிப்புள்ள குதிரையெல்லாம் அங்கே வரும். ஓகே தம்பி. ஏய் இங்கே பாருங்கடா, என்னடா பண்ணுறீங்க? ஒரு சுற்றி சுற்றி வெளியே வந்தாச்சு, இன்னும் முடியல. இன்னும் இந்த சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா கடை போயிட்டே இருக்கு. ஓ, ஒரு கோடி பக்கமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே ஜனங்களே வருவாங்க, நடக்க முடியாது. அந்த ஷெட்டு அங்கே உள்ள ஒரு ஷெட்டு ஷெட்டாக போட்டிருக்காங்களா, அது குதிரை. ஆ ஓகே ஓகே, இதெல்லாம் குதிரை ஷெட்டா? Okay okay okay. பதிமூணாம் தேதி மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஊரில் இருந்தாலும் நீங்கள் வந்துடுங்க. இங்கே வந்து அந்தியூருக்கு பஸ்லேயும் வரலாம். அதோ குதிரை கொஞ்சம் காயப்பட்ட மாதிரி தான் இருக்குது. ஆ ஓகே ஓகே ஓகே, பயங்கரமாக மேய்ஞ்சிட்ருக்கு. ம் அடுத்த வாரம் எந்த தேர் தம்பி வரும்? அடுத்த வாரம் இந்த தேர் தான். ஆ ஓகே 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 ஓகே.
பயங்கரமா இருக்குண்ணா. அதெல்லாம் அறுபது அடி தேர்ண்ணா.
அறுபது அடி தேர், தென்னை மரத்தைட்டு.
தென்னை மரத்தை இருக்குண்ணா.
டிராகன் தூரி வரும். அப்புறமேட்டுக்கு அப்புறமேட்டுக்கு வந்து அந்த இந்த பொட்டி பொட்டி தூரிங்களாம் வரும்.
சூப்பர் தம்பி, சிரிக்கிறாங்கன்னு நீ எல்லாம் பார்க்கக்கூடாது. தா அவன் பசிடா.
அப்புறம் கொலம்பஸ் கொலம்பஸ் அந்த தூரியில் வருங்க.
ஓகே ஓகே
கொலம்பா அப்புறம்
சரி, ரொம்ப ரொம்ப thanks. Okay, இது எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஒட்டகமும் வந்துருச்சு. ஓகே. ஆ நான் எந்த ஊர்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நோட்டீஸ் விட்டாச்சுன்னு சொல்லி அந்தியூர் குருநாதசாமியோட வீடியோ முன்னாடி போட்டிருந்தேங்க. அதனுடைய எபிசோடு ஒன்று தாங்க இந்த வீடியோ. நான் இந்த கோயிலுக்கு ஒரு மூன்றரை மணி சுமார் வந்திருந்தேங்க. அப்போ தான் ஒரு மூணு தேர் அந்தியூர்லேருந்து இந்த வனக்கோயிலுக்கு கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இதோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த மூணு தேர் தாங்க. குருநாதசாமி, பெருமாள் சாமி, காமாட்சி அம்மன் மூணு தேரையும் வந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இதனுடைய டீட்டெயில்ஸ் என்னன்னு இருக்கிறது அங்கே ஒருத்தர்கிட்ட கேட்டு தெரிஞ்சிருக்கேன். வீடியோவை கண்டினியூ பண்ணலாங்க. தேர் எடுப்பாங்க
விடியற்காலை நாளைக்கு விடியற்காலை மூணு மணிக்கு ஆரம்பிப்பாங்க எடுக்கிறதுக்கு.
ஓகே, எங்கே விடுவோம் கொண்டு போய் சேர்த்துவாங்க?
அங்கே புதுப்பாளையம் கோயில் இருக்குங்க. அங்கே நிலம் சேரும்போது எப்படி பத்து மணிக்குள்ளே நிலம் சேர்ந்துருங்க.
ஓகே ஓகே, பத்து மணி ஆயிரும்.
ம் காலையில் பத்து மணி, எட்டு மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே நிலம் சேர்ந்துருங்க.
ஓகே, இது எப்போ எத்தனை மணிக்கு கொண்டு வந்து வச்சுருந்தாங்க? இப்போ
இப்போ இன்னைக்கு மூணு மணிங்கும் போது வந்துருச்சுங்க.
மூணு மணிக்கு வந்திருக்கு.
ம் வந்துருச்சுங்க.
இந்த தேர் எங்கே இருக்கும்?
அங்கே புதுப்பாளையங்க.
புதுப்பாளையத்துலேருந்து இங்கே வந்திருக்கு.
கோயில் தான் புதுப்பாளையங்க. இது வந்து வனங்க.
ஓகே ஓகே,
அங்கே தான் தேரெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டு ஒவ்வொரு தேருக்கும் ஒவ்வொரு முறமக்காரர் இருப்பாங்க.
ஆ ம்
அவங்க அவங்க இனத்துக்கார் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க.
ஓகே ஓகேங்கக்கா.
அங்கே இன்னைக்கு காலையில் அங்கே எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. எட்டு ஒம்பது மணிக்கு அங்கே எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
எடுக்க
இங்கே வரும்போது மூணு நாலு மணி ஆயிடுதுங்க.
மூணு நாலு மணி ஆயிருது.
ம்
ஓகே, நாளைக்கு வந்து அங்கே குருநாதர் அங்கே போகிறாரு.
ஆமாங்க்கா. விடியற்காலை இங்கேருந்து கிளம்பிடுவாருங்க.
குருநாதர் இங்கேருந்து அங்கே புதுப்பாளையம் போகிறாரு.
ஆமாங்க. மூணு தேருமே எடுத்துருவாங்க. காலையில் விடியற்காலை இங்கே மூணு நாலு மணிங்கும் போது எடுத்துருவாங்க.
Okay okay okay
அங்கே போகும்போது எட்டு மணி பத்து மணி ஆகுங்க. கரெக்டான டைமெல்லாம் இதுக்கு இல்லைங்க. ஒரு மணி நேரம் முன்ன பின்ன ஆகும்.
okay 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 ஓகேங்கக்கா. வேற வந்து அங்கேருந்து என்னைக்கு வருவார் இங்கே?
புதன்கிழமை மட்டும்தான் வருவாருங்க. இன்னைக்கு புதன்கிழமைங்க.
ஓகே, மலந்தேர் சட்டத்தேர்.
இன்னைக்கு வந்து மலந்தேருங்க. அடுத்த வாரம் தான் வந்து சட்டத்தேர் வருங்க. கோயில் திருவிழா வந்து குதிரை சந்தைங்கும் போது அடுத்த வாரம் வந்து மலந்தேரோட வருங்க.
ஆ மலந்தேரோட இங்கே வந்துடுவார்.
அதான் ஆமாங்க. இதை விட பெரிய தேராக இருக்குங்க.
அதோட வந்து பண்டிகை முடிஞ்சது. ஓகே ஓகே, அதோட பண்டிகை முடிஞ்சிருச்சுங்களா?
ஆமாங்க. அதுக்கு அடுத்த வாரம் ரெண்டு வாரம் வந்து பூசை வருங்க.
பூஜை.
ஆ மறுபூசை, பால் பூசை, சிதம்பர பூசை அப்படின்னு இன்னும் ரெண்டு புதன்கிழமைக்கு பூசை இருக்குங்க.
ஆ ரெண்டு புதன்கிழமை பூஜை இருக்கு.
ம் ஆமாங்க.
இப்போ குதிரை சந்தை மாட்டு சந்தை என்னைக்கு நடக்கும்?
வர செவ்வாய்க்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
வர செவ்வாய்க்கிழமை. வர செவ்வாய்க்கிழமை.
ஆமாங்க. செவ்வாய்க்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்குங்க.
ஓகே ஓகே ஓகே.
அஞ்சு ஆறு நாளைக்குமே நல்லா பிரம்மாண்டமாக குதிரை சந்தை, மாட்டு சந்தை, பறவைகள் எல்லாம் வித்தியாசமானதை எல்லாமே கொண்டு வருவாங்க.
ம் ஓகே ஓகே.
வியாபாரிங்களும் நிறைய பேர் வெளியூர்லேருந்து வருவாங்க.
ஆ
வியாபாரம் நல்லா இருக்குங்க.
ஓகே. இப்போ வந்து இவர் இங்க இருந்து அங்க போயிடுவாரு, அடுத்த புதன்கிழமை இங்க வருவாரு.
ஆமாங்க, மறுபடியும் அடுத்த புதன்கிழமை தான் வருவாருங்க.
இந்த இன்னைக்கு என்ன பூஜைங்க நடந்தது?
இன்னைக்கு முதல் பூசைங்க.
அதான் என்ன பூஜை பேருங்க?
பேரே வந்து மொத பூசைன்னு தான் சொல்லுவாங்க.
முதல் பூஜை.
ஆமாங்க.
Okay okay.
இதுக்கு முன்னே பூசை ஆகுங்க.
ஆ
கொடி பூசை, சாமி சாட்டுன்னு தான். சாமி சாட்டு தான் ஃபர்ஸ்ட் வார பூசைங்க.
ம்
ரெண்டாவது வந்து கொடி பூசைங்க. இது மூணாவது பூசை முதல் பூசைங்க.
ம் ம்
நாலாவது பூசை தேர் திருவிழாங்க.
தேர் திருவிழா,
அஞ்சாவது பூசை வந்து சிதம்பர பூசைங்க.
சிதம்பரம் பூஜை. அது என்னைக்கு நடக்கும்?
ஆ, அது அடுத்த புதன்கிழமைங்க.
அடுத்த புதன்கிழமை.
ஆமாங்க.
Okay okay.
அடுத்த புதன்கிழமை தேர் திருவிழா முடிஞ்சோடனே மறுபடியும் ரெண்டு புதன்கிழமைக்கு பூசை வருங்க.
ம் ஓகே ஓகே ஓகே
பால் பூசை, சிதம்பர பூசைன்னு இன்னும் ரெண்டு பூசை இருக்குங்க.
ஓகேங்கக்கா ஓகேங்கக்கா.
மொத்தம் இவருக்கு வந்து ஆறு பூசைங்க.
ஆறு பூஜை. இன்னைக்கு தான் முத பூஜை.
ஆமாங்க. ஆ, இன்னைக்கு வந்து முதல் பூசைங்க. இதுக்கு முன்னே ரெண்டு பூசை முடிஞ்சிருச்சுங்க.
ஓ, இது மூணாவது பூஜை.
சாமி சாட்டு பூசை ஒன்றுங்க, கொடி பூசை ரெண்டு, இன்னைக்கு வந்து மொத பூசை மூணு.
ஆ ஆ ஓகே.
அடுத்த வாரம் வந்து தேர் திருவிழா நாலாவது பூசை.
நாலு.
அதுக்கு அடுத்தது வந்து சிதம்பர பூசை ஒன்றுங்க, அஞ்சு.
சிதம்பரம் பூஜை, பால் பூஜை.
அதுக்கு அடுத்தது பால் பூசை வருங்க. ஆ, மொத்தம் ஆறு பூசைங்க இருக்கு.
ஓகேங்கக்கா. என்னைக்கா வந்து வீரபத்திரருக்கு கிடா வெட்டுறது?
எப்போ வேணாலும் வெட்டுவாங்க. ஆடி ஆவணி ரெண்டு மாதம் வந்து ரெகுலர்.
இந்த பண்டிகையில கேட்குறேன்.
பண்டிகையில் வந்து ரெகுலராக அடுத்த வாரம் ஃபுல்லுமே வெட்டுவாங்க. இன்னும் சாமி சாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா ஆடி மாதம் ஃபுல்லுமே வந்து எந்த நாள் வேணால் சனம் வந்துட்டே இருப்பாங்க.
அடுத்த ஆ
அதிகபட்சமாக வர சனம் வந்து அடுத்த வாரங்க.
ஓகேங்கக்கா.
இன்னைக்கு ஒரு நாள் இந்த அளவுக்கு வந்துட்டாங்க.
ம்
அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமைலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்குமே இதே மாதிரியே கூட்டம் இருக்குங்க.
இன்னைக்கு நைட்டு விடிய விடிய இதே மாதிரி கூட்டம் இருந்துகிட்டே இருக்குமாங்க்கா?
இல்லைங்க, ஒரு எட்டு மணி பத்து மணி வரைக்கும் இந்த மாதிரி நார்மலாக இருப்பாங்க.
ஆ விடிய அதுக்கப்புறம்
அப்புறம் அப்புறம் எல்லாம் சனங்கெல்லாம் கிளம்பிடுவாங்க.
ஆ
ஆனால் தேர் எடுக்கிறவங்க மட்டும்தான் வி விடியற்காலை வருவாங்க.
ஓகே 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 ஓகே.
ம்.
சரிங்க,
ஓரளவுக்கு கூட்டம் இருக்குங்க, விடியற்காலம் இருப்பாங்க.
ரொம்ப நன்றிங்கக்கா. உங்கள் பேருங்க?
யசோதாங்க.
யசோதா. ஓகே, இங்கே தான் கடை வச்சுருக்கீங்க.
ம்.
ஆ
நாங்கள் இங்கே திருவிழாங்கும் போது வருவோங்க.
Okay okay.
நாங்கள் அந்தியூரில் மாலை கடை வச்சுருக்குறோங்க.
மாலை கடை. ஓகே.
ரெகுலராக மாலை கடைங்க.
ம்
நாங்கள் சின்ன வயசுலேருந்து இங்கே வியாபாரத்துக்கு வருவோங்க. வருஷம் ஒருக்க இங்கே பதினஞ்சு நாள் வியாபாரத்துக்கு வருவோங்க.
ஓகேங்க ஓகேங்க ஓகேங்கக்கா. ரொம்ப நன்றிங்கக்கா.
ம், சரிங்க.
Thank you thank you.
நாங்கள் அந்தியூருக்கு வரும்போது பார்த்துட்டிங்கன்னா வர வழியில் ரெண்டு கிலோமீட்டர் முன்னாடியே கோயிலுக்கு முன்னாடியே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏகப்பட்ட கடைகள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பிரம்மாண்டமான ராட்டினங்கள் அஞ்சாறு இருந்துச்சுங்க. பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதை பார்த்துக்கிட்டே வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் கோயிலுக்குள்ளே வந்திருந்தேன். இப்போ நீங்கள் அந்த காட்சி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுக்கப்புறம் வீடியோவில் நிறைய செக்மெண்ட்ஸ் இருக்குது. இந்த திருவிழாக்கு ஸ்பெஷல் பஸ் விட்டுட்டாங்க. நீங்கள் அந்தியூர் பஸ் ஸ்டாண்டு வந்தாவே அடிக்கடி இந்த கோயிலுக்கு பஸ் இருக்குங்க. பதிமூணாம் தேதி மகா தேர் திருவிழா இருக்குங்க. மறக்காமல் வந்துடுங்க. அந்த அக்கா இன்டர்வியூ சொன்ன மாதிரி கொடியேற்றத்துலேருந்து ஆரம்பித்து இன்னையோட மூணாவது வன பூஜை வந்து நடந்து முடிஞ்சிருக்குங்க. நான் வந்து லேட்டாக வந்துட்டேன். அங்கேருந்து தேர் கொண்டு வந்து இங்கே வச்சுட்டாங்க. பயங்கர கூட்டமாக இருந்துச்சான் கேள்விப்பட்டேன். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜனங்க வந்துட்டு வந்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க.
புரட்டாசியில் பெருமாளுக்கு படையல் வச்சு சமைச்சு உறவினர்கள் எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அழைச்சி சாப்பாடு போடுற மாதிரியே இங்கே குருநாதசாமிக்கு பூஜை முடிஞ்சக்கப்புறம் அவங்களுடைய உறவினர்களெல்லாம் வர வச்சு சாப்பாடு போட்டுருந்தாங்க. நிறையா பேர் வந்திருந்தாங்க. நான் கிட்ட போய் எடுக்க முடியல, என்ன ஏதுன்னு சொல்லி கேட்பாங்க. அதனால் தூரமாக இருந்து வீடியோ ஷூட் பண்ணாங்க. பார்க்கவே ரொம்ப அதிக ஆச்சரியமாக இருந்துச்சு. முதல் பூஜை முடிஞ்சிருக்குங்க. முடிஞ்சிட்டு அவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா படைச்சி எல்லாத்துக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா சாப்பாடு போட்டுருந்தாங்க. எல்லோரும் வந்து பயங்கரமாக வந்துட்டு வந்து சாப்பிட்டு போயிட்டுருந்தாங்க அவங்க உறவினர்கள்லாம். ரொம்ப அழகாக இருந்தது. புரட்டாசியில் எப்படி பெருமாளுக்கு சாமி கும்பிட்றோமோ அதே மாதிரி இங்கேயும் இருந்தது. அது ரொம்ப நல்லா இருந்ததுங்க. செமையாக இருந்துச்சுங்க. இங்கே நிற்கிற காருங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட தான் வந்திருக்காங்க. அது அங்கே பாருங்கள், விரித்து போட்டு அவங்க அவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா பரிமாறிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. நாங்கள் வந்தது வந்து ஒரு மூணு நாலு மணி ஆயிடுச்சுங்க. ஏகப்பட்ட பேர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதான் முடிச்சு ஏதாவது கிளம்புறாங்க பாருங்கள், கிளம்பிட்டே இருக்காங்க.
ஆக்சுவலாக போன வீடியோவில் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இதை இந்த இடத்துல தான் காட்டியிருப்பேன். இங்கே தான் வந்து பண்டிகை போடுவாங்கன்னு. அந்த இடம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
வண்டி வருது அங்கே
வரீங்களாண்ணா? பேட்டிக்கு இது கொடுக்குறீங்களா? யூடியூப்பில் தான் வரும். இந்த ராட்டுற மாதிரி அஞ்சு ஆறு மேலே இருக்குதுங்க இங்கே. இந்த பாருங்கள், போன வீடியோவில் காமிச்சிருப்பேன். இந்த பேக்கரிக்கு நேர் ஆப்போசிட்டில் இந்த இடத்துல தான் வந்து பண்டிகை போடுவாங்கன்னு. அதே மாதிரி பாருங்கள், நிறையா விளையாட்டு சாதனங்கள், V I P, golden beach, Black Thunder போய் நம்ம சுற்றி பார்க்குறதெல்லாம் இந்த திருவிழாவில் மேக்ஸிமம் இந்த தண்ணியில் விளையாடுற கேம் மட்டும்தான் இல்லை, மீதி எல்லாமே இங்கே இருக்குது. ஆ,
தண்ணியோட விளாடு,
தண்ணியில் அங்கெல்லாம் போனால் விளையாடுவோம்ல நம்ம.
தண்ணியோட விளாடு.
ஓ, தண்ணியோட நீங்கள் விளையாடுவீங்க. ஆ, இது என்ன விளையாட்டுன்னு தெரியல, இனிமேல் செட் பண்ண போகிறாங்க. அடுத்த வாரம் வந்து நம்ம வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். ஆ,
அப்படி அப்படி.
ஏங்க போ, ராட்டனம் தான் செம்மையாக இருக்குது. ஏவஜி கப்பல் செட் பண்ணிட்டாங்க போல இருக்கு டெமோவில். யூடியூப் தம்பி, யூடியூப்பு. ஓகே. ஆ ஆ எஸ்கே சாய்ஸ். ஆ, நீ தான் ஆட்டி விட்டியா? மறுபடியும் ஆட்டி விடு. ஆ ஆ ரா ரா ரா.
சே, பசங்க செம்மையாக வந்து கப்பல் ஆட்டி விட்டுட்டு இருக்காங்க. ஒரு ராட்சச கப்பலை தன்னை போல ஆடுதுங்க. சூப்பர் தம்பி. இன்ஸ்டால வராது, யூடியூப்ல தான் வரும். எஸ்கே சாய்ஸ். ஆ வாவ், பசங்கன்னா நீங்கள் தானா? ஓகே, யூடியூப்பில் வருவீங்க. ஆ, பயங்கரமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே தேர் திருவிழா பண்டிகைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே நிறைய ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஆல்ரெடி வந்து யூடியூபர்ஸ் நிறைய பேர் வருவாங்க. இன்னும் குதிரை சந்தை இன்னும் பயங்கரமாக இருக்குங்க. அது எங்கே நடக்குன்றதை நான் அடுத்த வீடியோ இப்போ அடுத்த செக்மெண்ட்டில் காட்டுறேன். அதை பாருங்கள். இது இது பேர் என்ன விஜய்? ம், இது பேர் என்னது? ஓ, இது வந்து டூ வீலரு கார் உள்ளே விட்டு பயங்கர ஸ்பீடாக ஓட்டி கட்டுற இடம் தானே அது? அதே தான். ஓகே, இது செட் பண்ணிட்டாங்க மேக்ஸிமம். என்னைக்கு ஆரம்பிக்கிறாங்க அண்ணா? என்னைக்கு நடக்குதெல்லாம்? அடுத்த வாரம், அடுத்த வாரத்தில்.
அடுத்த வாரத்தில். இந்த புதன்கிழமையில அடுத்த இன்னத்தன்னு புதன்கிழமையிலேருந்து பொங்கல் போட்ட புதன்கிழமையிலேருந்து எடுத்து திங்கக்கிழமை வரைக்கும்.
ஓகே ஓகே ஓகே. திங்கக்கிழமை வரைக்கும். ஓகேங்கண்ணா.
ம்.
பயங்கரமாக இருக்குது. ஆ, எத்தனை ராட்டம் நேரம் வரும்?
ஆ, பயங்கரமாக இருக்குது.
இது இது அவ்வளோதான் வந்துருச்சுங்களா? நீ இன்னும் நிறைய நிறைய வந்துட்டு இருக்குங்களா ஊரில்?
இன்னும் வரும். அதான் இந்த பக்கம் அந்த பக்கம் கொண்டாந்து அப்படியே நிற்க இன்னும் வரும். இன்னும் எல்லாம் நிறைய வரும்.
ம்,
இன்னும் குதிரை கதையெல்லாம் எல்லாம் நிறைய வரும்.
குதிரை வரும். குதிரை சந்தை எங்கே நடந்துட்டு இருக்கு? குதிரை
அந்த பக்கம் இன்னும் அந்த பக்கம்லாம் செட்டு தான் போட்டு, இன்னும் குதிரையெல்லாம் வரல.
இல்லை இல்லை, அதான் ஷெட்டு ஷெட்டு எங்கன்னு கேட்குறேன்.
செட்டு தான். இதுலேயே போனீங்கன்னா அது பூரா செட்டு தான்.
ஆ,
அங்கே பூரா அதான் தெரியுது வருது பக்கம். அந்த பனை மரத்துக்கு அந்த பக்கம் பாருங்க செட்டு.
என்னையிலேருந்து குதிரை வரும்?
குதிரை வந்து ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் வந்துடும்.
ஞாயிற்றுக்கிழமைலேருந்து வர ஆரம்பிச்சுக்கும். ஓகேங்கண்ணா.
சனி ஞாயிறெல்லாம் வந்துடும்.
சனி ஞாயிறு
வெளியூர்காரெல்லாம் இப்போல்லாம் அங்கெல்லாம் செட்டு. இந்த பக்கம் செட்டு அதிகம்.
ஒரு லட்சம் ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு வருஷம் ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு கோடி வரைக்கும்.
ஒரு லட்சத்துலேருந்து ஒரு கோடி ரூபா ச மதிப்புள்ள குதிரையெல்லாம் அங்கே வரும்.
ம்
ஓகே தம்பிங்களா, சூப்பர்.
ம் இன்னும் இந்த பக்கம் போனீங்களா?
அப்படியே ஒவ்வொன்றா காட்டுறீங்களா நீங்களே? வாங்க.
அந்த பக்கம் போனீங்கன்னா என்ன என்ன கூட்டம் இருக்குது.
வாங்க.
ஓகேங்கண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
இது பாம்பு தூரி.
என்ன தூரி தம்பி?
பாம்பு பாம்பு புழு தூரி.
புழுவு தூரி. ஓகே, புழுவு தூரி. அதுக்கப்புறம்
அது டபுள் டபுள் டோரா டோரா
அது
Double Dora
double Dora Dora Dora.
double Double Dora Dora. Okay, அடுத்தது
இது வந்து மேலே போயிட்டு வரும். இது அப்படியே மேலே போய் விரியும்.
இது மேலே போயிட்டு அப்படியே விரியும்.
ஆ,
ம்,
முடிஞ்சிட்டு அப்படியே அப்படியே
இந்த இப்போ புதுசாக வந்துக்குது இந்த இடத்துல.
Okay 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 okay.
அப்புறம் அது தலைகீழா சுத்தும்.
ஐஸ்காரண்ணா
ஐஸ் ஐஸ்.
அது தலைகீழா சுத்தாது.
அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. சரி வா, ஐஸ் வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தேன். இப்போ நின்னீங்களா? பாரு எப்படி எப்படிலாம் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க பேர்.
வந்து டிராகன் நம்ம தான் வந்து
நீங்க எந்த ஊரு?
நாங்கள் சேலம் தம்பி.
டிராகன்.
டிராகனா?
இது வந்து செங்குத்தா போகும்.
இது ட்ரெயின் தூரி.
செங்குத்தா இப்படி போய் செங்குத்தா நிற்கும், திரும்ப செங்குத்தா.
ஓ, செங்குத்தா போவோம்.
இது
ஓகே, இது பேர் என்னது? இது இந்த கூண்டு, இந்த கூண்டு
அதான் டிராகன்.
இது வந்து சின்ன பசங்களை குதிச்சு விளையாடுறது.
இந்த கூண்டு ஜம்பிங்
சின்ன பசங்க குதிச்சு விளையாடுறது.
ஜம்பிங்.
வா வா வா,
ஜாலியாக இருக்கும் போகும்போது.
ஜாலியாக இருக்குமா?
இந்த பசங்க தாங்க சும்மா சுற்றி சுற்றி வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு நிறைய தகவல்கள் சொன்னாங்க.
ஸ்ப்ரிங்கு இது. ஓகே ஓகே ஓகே, பயங்கரமாக ஏற்பாடு ஆகிட்டு இருக்கு.
ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணேன் இந்த பசங்களோட.
ஆ ஆ நீங்கண்ணா எந்த ஊர்ண்ணா?
வீடியோ ஃபுல்லாக வருவாங்க பாருங்கள்.
எந்த ஊர் நீங்கள்? ஓகே ஓகே, பாரு அதர் ஸ்டேட்டா?
ம்.
அதர் ஸ்டேட்லேருந்து வந்துட்டாங்க பாரு. ஹிந்தி. ம், தூரி போட்டேங்க.
தூரி போட்டவங்க இதுவும் டிராகன் டிராகன்
அப்படியேங்க அப்பா, எவ்வளோ பெரிய ராட்சதம் பாரு. அப்படிங்க
நான் அங்க பாருங்க, சுத்திட்டு பாருங்க, ஆடுது.
சுற்றிட்டது. ஓகே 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 ஓகே, பயங்கரமாக இருக்குது.
செம்மையா.
ஓகே, அந்த பக்கம் போகலாமா? இங்கே ஒரு ஆட்டினம் பயங்கர பெருசாக இருக்குது. திருமண பக்கமெல்லாம் வந்து
பிரேக் டான்ஸ், பிரேக் டான்ஸ் அப்படியே
பயங்கரமாக இருக்குது. ஒன்றும் இது திருவிழா எடுக்கிறதுக்குள்ளே மூணு நாள் நாலு நாள் இங்கேயே ஸ்டே பண்ணும் போல இருக்கே.
பிரேக் டான்ஸ். நான் இது பிரேக் டான்ஸ்னா,
ஒரு வாரம்ண்ணா, ஒரு வாரம்
ஆ, ஒரு வாரம் ஸ்டே பண்ணிட்டா?
நான் இது பிரேக் டான்ஸ்னா இது அப்படியே பிரேக் பிடிச்ச மாதிரி அப்படியே இப்படி வளையும் இப்படி வளையும் வளைஞ்சு வளைஞ்சு
பிரேக் டான்ஸா? ஆ,
சுத்தம் அப்படியே கர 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 கர.
போவோம்.
Break dance. Okay
இது ஜெயிண்ட் வீல் உங்களுக்கு தான் தெரியும்.
ஓகே, என்னது இது?
Giant wheel, giant wheel.
Giant wheel. Very good. ஆ, இது வந்து ஒரு குட்டி புழுவு. ம்,
இப்படி பார்க்குற இடத்தெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா திருவிழாக்கு பிரம்மாண்டமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த விளையாட்டு பொருட்கள் நிறைய வந்து வச்சுருந்தாங்க.
குதிரை குதிரை சந்தை எங்கே நடக்கும்?
ஒவ்வொன்றும் செட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, ஒவ்வொன்றும் செட் பண்ணலை.
இன்னும் வரல. ம்,
பசங்க சலிக்காமல் எனக்கு பயங்கரமாக வந்து சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோவுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஆ, வீடியோவா? நாளைக்கு நாளான்னைக்கு வந்துடும்.
ரொம்ப
இந்த வாரம் வரோம் ஓரமா ஓரமா. ஏய், இங்கே பாருங்கடா, என்னடா பண்ணுறீங்க? அப்பா, கரெக்டாக வந்து உள்ளே போயிட்டு ஒரு சுற்றி சுற்றி வெளியே வந்தாச்சு. இன்னும் முடியல. இன்னும் இந்த சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா கடை போயிட்டே இருக்குது.
இப்போ ஒரு சைடு இது ஒரு சைடு போயிட்டு வந்தாச்சு, இன்னொரு சைடு இது.
இன்னொரு சைடு இது. ஆ,
அப்புறம் அங்க
எந்த பக்கம்?
அந்த சைடு ஒன்று இருக்கு. அதான்
அக்கா அக்கா ஃபுல்லாக இருக்குது. ஆ,
தான் மரண கிணறு ரெடி ஆகிட்டு இருக்கு.
மரண கிணறா? எங்கே இருக்கு மரண கிணறா?
சாகர மாதிரி தான்
அது பேர்.
உள்ள பைக்கு ஓட்டுவாங்க.
ஆமாம்.
அது மேலே அப்படியே சுத்திட்டு சுத்திட்டு அப்படியே போவாங்க.
ம், செம்மையாக இருக்குமா?
செம்மையா இருக்கும்.
அது அங்கே அந்த பக்கம் ஒன்று இருக்குதே.
ஆ, அதுவும் தான் அது ரெடி ஆயிடுச்சு. மேலே தரப்பல் போடணும்.
ம், ஓகே ஓகே ஓகே, நேராக போயிட்டு வந்துடலாமா? ஆ, அது ஃபுல்லாகவே கடை தான் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க சார்,
ஆனா என்ன குதிரை வந்திருக்காது.
குதிரை ஷெட்டு மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம். ஆ, குதிரை ஷெட்டு பார்த்துட்டு வந்துடலாம். ஓ, ஒரு கோடி பக்கமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே ஜனங்களே வருவாங்க.
இந்த இடம்லாம் அண்ணா இதெல்லாம் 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 நடக்கவே முடியாதுண்ணா,
ஆ, இதெல்லாம் கதை கதைன்னு இருக்குண்ணா. இந்த இடமெல்லாம்
நடக்க முடியாது.
மூச்சே விட முடியாதுண்ணா.
நடக்கவே முடியாதுங்க. கதை கதைன்னு இருப்பாங்க.
ஓகே ஓகே. சரி, இதெல்லாம் என்ன கடை?
இதெல்லாம் ஹோட்டல்,
ம்,
ஹோட்டல் டீ கடை அந்த மாதிரி எல்லாம் வைப்பாங்க.
டீ கடை.
டீ கடை, ஸ்நாக்ஸு, அப்புறம்
ஆ,
ஒரு குதிரை
பொம்மை கடைகள் எல்லாம் இங்கே தான் இருக்குது. ஆ,
பொம்மைகள்
பொம்மை கடைலாம் இங்கே வராது. அது அங்கே
அந்த ஷெட்டு அங்கே உள்ள ஒரு ஷெட்டு ஷெட்டாக போட்டிருக்காங்களா? அது
அங்கெல்லாம் குதிரை வரணும்.
குதிரைக்கு
குதிரை. ஆ, okay okay. இதெல்லாம் குதிரை ஷெட்டா? ஓகே. இது இதெல்லாம் வந்து கடைக்கா? கடை. ம்,
லைனாக நிற்கும்ல ஒவ்வொன்றும்.
இதெல்லாம் குதிரை சந்தை. ஆ, ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம் ஃபுல்லாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து குதிரையை கொண்டு வந்து நிறுத்துவாங்க.
ம்,
அது இந்த இடம் ரெடி ஆகிட்டுருக்கு. ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ முன்னாடியே போட்டிருப்பேன், வெறும் காலி இடமா இருந்தது. இப்போ மறுபடியும் வந்து அடுத்த வீடியோக்கு உங்களுக்கோசரம் வந்திருக்கேன். பாருங்கள், ரெடி ஆகிட்டுருக்கு ஷெட்டு. மொதல் குதிரையாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்திருக்கு. மொதல் மொதல் தான் தெரியல எனக்கு, நீ எத்தனை குதிரை வந்துருச்சுன்னு தெரியல. இது வெளிநா வெளி ஸ்டேட்லேருந்து தான் வந்திருக்காங்க. பாருங்கள், இந்த குதிரையோட ரகம் என்னென்னு எனக்கு தெரியல, இனிமேல் தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். வந்து அவங்க கூடாரத்தில் இருந்துட்டாங்க. பாருங்கள், முதல் குதிரை கொஞ்சம் காயப்பட்ட மாதிரி தான் இருக்குது. ஆ, ஓகே ஓகே ஓகே. பயங்கரமாக மேய்ஞ்சிட்ருக்கு. ம், அழகாக வந்து பார்த்துட்டிங்கன்னா புல் சாப்பிட்டுருக்கு. தம்பிங்களா போலாமா? பார்த்துட்ருக்க இந்த கூடாரத்துக்கு வாடகை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ரேட்டு சொல்கிறாங்க. அது நான் அந்த வீடியோவில் சொல்ல விரும்பலை. பட்டு இருந்தாலும் இந்த சந்தை வியாபாரம்னு வந்து த பார்த்துட்டிங்கன்னா இந்த டைமில் தான் வந்து அவங்களும் வந்து லாபத்தை பார்ப்பாங்க. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் மாதிரி தான் தெரியுது அவங்க சொல்கிற ரேட்டு பார்த்தா. அது என்னன்றது தெரியாது. பட் இருந்தாலும் வந்து இங்கே வந்துட்டு போகும்போது வந்து அவங்களுக்கு சேல்ஸ் ஆயிடுது. இந்த வாடகைனால வந்து பாதிப்பு வராதுன்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு. ஆனால் வந்து இந்த நிலம் வந்து ரொம்ப பெருசுங்க. ஒரு அஞ்சு ஏக்கரா ஆறு ஏக்கரா இருக்குது உள்ளுக்குள்ளே.
பத்து ஏக்கர்.
பத்து ஏக்கர், ஆ பத்து ஏக்கரா இருக்குது.
அது ரொம்ப தூரம்.
பத்து ஏக்கரா வந்து பார்த்துட்டிங்கன்னா இதோடைய கால்நடை சந்தை மட்டும் இங்கே ஃபுல்லாக இருக்குது.
பத்து ஏக்கர் வந்து ஒரு ப
தூரியே மட்டும் ஒரு ஏழு ஏக்கரா வரணும்.
அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமையும் கண்டிப்பாக நான் வருவேன். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களை பார்த்துறேன். தம்பி நீங்களாம் எங்கே இருப்பீங்க செவ்வாய்க்கிழமை?
இங்கே இந்த ஊர் தான்.
இந்த ஊர் தான். ஆ,
அதனால என்ன சுற்றுவாங்க?
இங்கே தான். ஆ, கண்டிப்பாக பார்க்கலாம். ம்,
செவ்வாய்க்கிழமை வருவீங்களா? எதில் வருவீங்க நீங்கள்?
நாம் டூ வீலர் தான், கார் தான். அதெல்லாம் உள்ளே விட முடியாது, பயங்கர இதாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதோ லைட் செட்டிங்கிலேருந்து எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி பயங்கரமாக நடந்துகிட்ருக்கு. அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை இங்கே வந்து குதிரை சந்தை மாட்டு சந்தை நடந்துகிட்ருக்கு. நடக்க போகிற இடம் வந்து பயங்கர பிரம்மாண்டமாக நடக்குது. அந்த காட்சியை வந்து பாருங்கள். நான் உள்ளுக்குள்ளே வந்து இந்த ஷெட்டு மட்டும் பாருங்கள், எங்கேருந்து எவ்வளோ தூரம் இருக்குன்னு. இந்த இங்கேயும் பாருங்கதா, இந்த இடத்துலேருந்து அந்த கடைசி வரையும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து குதிரை தான், மாடு ஆடு எல்லாமே எல்லாம் வந்து பயங்கர விஷயம் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க.
எல்லா கால்நடைகளும் வந்துடணும்.
ம், நிறைய பேர் வந்து இப்போ ஷெட்டு போட்டுட்ருக்காங்க. உள்ளுக்குள்ளேயும் வந்து நிறைய பேர் போ போய்கிட்டு இருக்காங்க. இந்த பாருங்கள், ஆ, இந்த பசங்க தாங்க.
கரூர்
அடுத்த வாரம் எந்த தேர் தம்பி வரும்?
நான் இந்த தேர் தாங்க, இந்த தேர் தான் அடுத்து வரணும்.
அடுத்த வாரம் இந்த தேர் தான். ஆ, ஓகே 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 ஓகே.
கோயிலை பற்றி சொல்லுங்க.
பயங்கரமா இருக்குண்ணா. அதெல்லாம் அறுபது அடி தேர்ண்ணா.
அறுபது அடி தேர், தென்னை மரத்தைட்டு.
தென்னை மரத்தாயிட்டு இருக்குண்ணா.
தம்பி உங்கள் பேர்?
அருண் பிரசாத்.
அருண் பிரசாத். நீ இந்த வீடியோவில் வந்துடுவ, ஓகேவா? உன் ஃப்ரெண்ட்ஸ் உன்னை தொலைவி கண்டுபிடிச்சி காமிச்சிட்டாங்க, ஓகேவா? ஓகே சரி தம்பி, ரொம்ப thanks.
ஆ thanks.
நான் அடுத்த வாரம் வரேன்.
நான் நம்ம இந்த இடத்துல இந்த இடத்துல போகலாம்.
ம், எங்கே அதான் காமிட்டி வச்சுல, அது அது கட்டணும்ல. ஓகே, இந்த பசங்களுக்கோசரம் பாருங்கள், அதில் ஃபுல்லாக காமிச்சிட்றேன். இங்கேயும் வந்து ஏகப்பட்ட விளையாட்டு இருக்குது, ஃபன் கேமு எல்லாமே இங்கே இருக்குது. வேறு என்னென்ன தம்பி இன்னும் வரும்?
என்ன டிராகனு அதெல்லாம் காமிச்சாச்சுடா.
ம், சொல்லு.
டிராகன் தூரி வரும். அப்புறமேட்டுக்கு அப்புறமேட்டுக்கு வந்து அந்த இந்த பொட்டி பொட்டி தூரிங்களாம் வரும்.
சூப்பர் தம்பி, சிரிக்கிறாங்கன்னு நீ எல்லாம் பார்க்கக்கூடாது. தா அவன் பசிடா.
அப்புறம் கொலம்பஸ் கொலம்பஸ் அந்த தூரியில் வரும்ண்ணா.
ஓகே ஓகே ஓகே, சரி, ரொம்ப ரொம்ப thanks.
குழம்பு அப்புறம் டுங்குல்
Okay, இது எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஒட்டகமும் வந்துருச்சு. இல்லைங்க அக்கா மக்கா. ஆ, நான் எந்த ஊரில் தானே வந்திருக்குது? அவங்களா? எந்த ஊருங்கண்ணா? ராயவேலூர். ஓகே ஓகே, ராயவேலூர்லேருந்து வந்துட்டீங்க. சபாரிக்குங்களா? ஓகே ஓகே.
சவாரி தான்.
ஆ, ராயவேலூர்லேருந்து சஃபாரிக்கு ஒட்டகம் வந்திருக்கு. ஆ,
எப்படி கிட்ட இருந்தா தெரியும்.
ஓகே ஓகே. கிட்ட அது அது இது போடலாம், எடுக்க முடியல. ராயவேலூர்லேருந்து வந்திருக்குது. ஆ, ஐயா வணக்கம். ஐயா உங்கள் பேர்?
வணக்கம் சார், என் பேர் முகமது அலி.
உங்கள் பேருங்கய்யா? முகமது அலி. எத்தனை வருஷமாக இந்த தொழிலில் இருக்கிறீங்க?
நான் முப்பது வருஷமாக வச்சுங்கிறேங்க.
முப்பது வருஷம். இந்த குருநாத குரு குருநாதசாமி கோயிலுக்கு வந்திருக்கீங்க, எப்படி?
ஆமாம் ஆமாம். ஒரு வாரம் முன்ன வருவேன்.
ஆ,
திருவிழா முடிகிற வரைக்கும் இங்கே தான் இருந்து போவேன். பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆகும் நான் போகிறதுக்கு.
திரு Okay okay. சவாரியெல்லாம் வந்து நல்லபடியாக கிடைக்குங்களா?
ஆ, சவாரி பெரிய ஆளுக்கு வந்து இரநூறுபா, பிள்ளைங்களுக்கு நூறுரூபா.
ஓகே. பிள்ளைங்களுக்கு நூறுரூபா.
பாய்ங்க சந்தன குடத்துக்கு, கல்யாணம், ஊர்கோலம், கோயில் திருவிழாவுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குறேங்க.
ஓகேங்கய்யா. ஓகே ஓகே. அப்படியே உங்கள் நம்பர் அப்படி சொல்லிவிடுங்களேன்.
நம்பர் சொல்லுவா.
ம், சரிங்க.
எண்பத்தொன்று எண்பத்தொன்று இருபத்தி நாலு ப எழுபத்தொன்று எழுபத்தி ஒம்பது முப்பத்தாறு.
எண்பத்தொன்று இருபத்தி நாலு எழுபத்தொன்று எழுபத்தொம்போது முப்பத்தாறு.
ஆமாங்க.
ஓகேங்க. நம்ம வந்து வந்து பார்த்தீங்கன்னா ராயவேலூர்.
ஆமாங்க.
காட்பாடி வேலூர்.
ஓகேங்க. காட்பாடி.
ஆமாம்.
ஓகேங்க.
வேலூர் காட்பாடி வேலூர்.
Okay okay. இது என்ன ஒட்டகங்கய்யா?
தென்னவை ஆண் ஓட்டகம்.
இது ஆண் விட்டோம்.
ஆண் ஒட்டகம். இது
ஆமாம்.
அதுவும் ஆண்.
இது ரெண்டு, இது ரெண்டு வயசு, அது அஞ்சு வயசு.
அது ஆண். ஓகே ஓகே. அஞ்சு வயசு.
இது ரெண்டு வயசு, அது அஞ்சு வயசு.
இது இது வந்து ரெண்டு வயசு,
ஆ, ரெண்டு வயசு, இது அஞ்சு வயசு. போன தாட்டி வந்து போனது.
இது வந்து அஞ்சு வயசு. ஓகேங்க. மழை வேறு வந்துருச்சு.
ஆ.
நான் வந்து மறுபடியும் சந்திக்கிறேன். ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆக்சுவலி நான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒட்டகத்தை நான் ஷூட் பண்ணும்போது மழை பயங்கரமாக வந்துருச்சுங்க. அதனால் வந்து முழுசாக வந்து அதை எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல. இருந்தாலும் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து அந்த ஒட்டகத்தை கண்டிப்பாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டு குதிரை குட்டியோட வந்து பார்த்துட்டிங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. அதுக்கு நேர் ஆப்போசிட்லேயே வந்து நாட்டு குதிரையெல்லாம் வந்து இறக்கிட்டு இருந்தாங்க. அது எங்களுக்கு தெரியவே இல்லை. இனிமேல் தான் வந்து குதிரைகள் ஒவ்வொன்றா வந்து கொண்டு இருக்கிறது. நாட்டு குதிரையிலேருந்து ஹைப்ரிடு குதிரை வரையும், ஒரு லட்ச ரூபா குதிரையிலேருந்து ஒரு கோடி ரூபா குதிரையிலேருந்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே இந்த சரி வர ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக வந்துருன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி இல்லைன்னா திங்கள் செவ்வாயில் கண்டிப்பாக வந்து குதிரையெல்லாம் கொண்டு வந்து இறக்கிடுவாங்க. நான் நான் ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக வீடியோ போடுவேன். நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் மறுபடியும் அதையும் பாருங்கள். அதில் நான் நிறைய டீட்டெயில்ஸ் நான் கொடுத்துட்றேன். இந்த வீடியோக்கு அந்த குதிரை சந்தை நடக்கிற இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ண அந்த பசங்களோட சேர்ந்து நாங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு டீ கடையில் நாங்கள் ஒரு எங்களால் முடிஞ்சதை அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தோங்க. இதை பாருங்கள், பசங்க என்ஜாய் பண்ணாங்க. அவங்கள கூட்டிகிட்டு போய் இதை இந்த மாதிரி எங்களால் முடிஞ்சதை வாங்கி கொடுத்தோம்.
இந்த வீடியோ வந்து பார்த்துட்டிங்கன்னா எண்டுக்கு வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு வீடியோ இதனுடைய எபிசோட் வந்து பார்த்துட்டிங்கன்னா கன்டினியூ ஆகும். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம சந்திப்போம். அதை நான் அது இந்த வீடியோ வந்து ஃபுல்ஃபில்லாக பிடிச்சி கொடுத்த அந்த பசங்களுக்கு ஒரு thanks சொல்லிட்டேங்க. அவங்களும் வந்து பார்த்துட்டிங்கன்னா பாய் சொல்ல போகிறாங்க. ஓகே, ரொம்ப thanks தம்பி. நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பாக பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப thanks.